எல்லோருக்கும் வணக்கம். நான் மாயா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா. நம்ம பன்னிரெண்டு ஜோதிர்லிங்க யாத்திரையில் இப்போ வந்து ஓம்காரேஸ்வர் போக போகிறோம். ஓம்காரேஸ்வர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நர்மதா நதியை க்ராஸ் பண்ணணும். நர்மதா நதியில் இந்த பக்கமும் குளிக்கலாம், இல்லை அக்கறையிலும் குளிக்கலாம். நர்மதா நதியில் கண்டிப்பாக நீராடணும். நீராடிட்டு அவங்க வந்து ஒரு புனித புனித நீர் அங்கே நீராடிட்டு நம்ம வந்து போட்டில் வந்து அதாவது சிவபுரின்ற ஒரு தீவு, அந்த தீவில் தான் ஓம்காரேஸ்வர் இருக்கார். அவரை பார்க்க நாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த இடத்துல மட்டுமே ரெண்டு கோயில்கள் வந்து ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து ஓம்காரேஸ்வரர் அக்கறையில் இருக்கார். இக்கரையில் வந்து மமலேஸ்வர், அதாவது அந்த காலத்தில் அமரேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஓம்காரேஸ்வரர் தரிசனம் பண்ணினா கண்டிப்பாக மமலேஸ்வரையும் தரிசனம் பண்ணணும். உடலும் உயிரும் தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ரெண்டு கோயிலையும் கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும் சிவா. ஸோ இப்போ நாம் கிளம்பிட்டோம். அங்கே நர்மதா ஆறு வந்து ரொம்ப அழகாக சுத்தமாக ரொம்ப பளிங்கு போல் தண்ணி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ போர்டும் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, நம்மளை அக்கறையில் இறக்கிட்டாங்க. ஸோ சிவபுரின்ற ஒரு சின்ன ஒரு தீவுக்குள்ளே தான் ஓம்காரேஸ்வரர் இருக்கிறார். போகிறதுக்கு வழியிலேயே வந்து நம்ம வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சிலையை பார்த்தோம். அவர் யார் தெரியுமா? அவர் தான் ஆதிசங்கரர். அங்கே வந்து கோயில்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, லிங்கங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆதிசங்கரர் வந்து பூஜை செய்த குகைகள் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் நம்ம அவ்வளோ தூரம் போகலை. நம்ம வந்து இங்கே ஓம்காரேஸ்வரர் பார்க்க போனோம். ஆனால் நாங்கள் போன நேரம் ரொம்பவே க்ரௌடு, ரொம்ப அதிகபட்ச க்ரௌடு. எங்களால் எந்த வழியிலையுமே போக முடியல. சரி, சரியான வழியில் போகலன்னா பரவாயில்ல, பின்னாடி வழியாக போகலாம் அப்படின்னாலும் ரொம்ப க்ரௌடு. அடித்து பிடிச்சி மூணு ஹவர் கூட மேலே ஆயிடுச்சு. மூணு ஹவரில் நாங்கள் போய்ட்டு உள்ளுக்கு போய் ஓம்காரேஸ்வரர் தரிசனம் பண்ணினோம். இங்கே உள்ள ஓம்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் வந்துட்டு ஒரு கண்ணாடிக்குள்ளே தான் இருப்பார். அந்த தடுப்புகள் போடப்பட்டிருக்கும். அந்த கண்ணாடிக்கு வெளியே தான் நம்ம அவரை தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்ணாடி கிட்டே போயிட்டு ஜோதி வீடியோ எடுக்க முடியாட்டியாலும் அதுக்கு முன்னாடி அந்த கோயிலில் இருக்கிற நந்திகேஸ்வரரை உங்ககிட்ட காட்டுறேன், தரிசனம் பண்ணிக்கிங்க.
போய் துணி மாத்துங்க, துணி மாத்துங்க.
ஸோ அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளை விசேஷமாக இருக்கிறதுனால இப்படி கூட்டமானு தெரியல. நான் இது ரெண்டாவது முறை ஓம்காரேஸ்வரர் பார்க்க வரேன். ஆனால் அதிகமான கூட்டமாக இருந்தனால ரொம்பவே களைச்சி போயிட்டோம். சூடு வேறு, இதில் மக்கள் வந்து தவிச்சு போயிட்டாலும் பட் கடைசியாக அவரோட தரிசனம் பார்த்தது ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாம் வந்து ஜோதிர்லிங்கம் பார்க்க போயிட்டோம். யாரை? அமரேஸ்வரர் பார்க்க போயிட்டோம். அங்கே பார்த்து உள்ளே போக முடியல, அங்கேயுமே சரியான கூட்டம். வெளியே நின்று கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு நாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோயில் தான் வந்துட்டு ஓம்காரேஸ்வரர். நான் உங்களுக்கு உள்ளே வந்து வீடியோ எடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்படியே நந்திகேஸ்வரன் தொட்டு கும்பிட்டுக்குங்க. வீடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, தொட்டு கும்பிட்டுக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்க மாயாவும் பிரார்த்திக்கின்றேன். சிவசிவா. நம்ம இந்த கோயிலுக்கு போய் பார்க்கும்போது முதல் மாடி மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் அதுக்கு மேலே நான்கு ஐந்து மாடிகள் இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. நம்ம அவ்வளோ தூரம் போய் பார்க்கல. மேலே ஓம்காரேஸ்வரர் மேலே பகுதியில் வந்துட்டு மகா காளேஸ்வரரும் அதுக்கு மேலே வந்துட்டு குப்தேஸ்வர், அதுக்கு மேலே துவதேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து மாடிகள் உயரமாக இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் நர்மதா நதி கரையிலேருந்து பார்க்கும்போது கோயில் ரொம்ப உயரமாக இருக்குது. ஆனால் நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது நம்ம அந்த முதல் மாடியை மட்டும்தான் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இங்கே இருக்கிற ஓம்காரேஸ்வரர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, பார்க்க ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எங்கேயோ வச்சு என்னென்னமோ நடந்த மாதிரி இருக்கும். நிறைய புராண கதைகள் அதுக்கு பின்னாடி சொல்கிறாங்க. எதை குறித்து சொல்கிறது அப்படின்னு தெரியல. அதுக்குமா இந்த நர்மதா நதிக்கரையில் அமைஞ்சுது. இப்படிலாம் பார்க்கும்போது ரொம்பவே என்ன சொல்லுவாங்க, பிரமிப்பாக இருக்குது. அதுக்கிடையில் வந்து நர்மதா நதியில தான் வந்துட்டு லிங்கங்கள் எடுப்பாங்க. இந்த லிங்கங்கள் தான் வந்துட்டு நிறையா கோயில்கள் வந்து ஆத்மலிங்கமாக வைக்கப்பட்டிருக்குது. நாமுமே வந்து இங்கேருந்து ஒரு லிங்கம்லாம் வாங்கிட்டு போயிருக்கோம். நிறையா என்ன சொல்லுவாங்க, ஆத்மஜோதி லிங்கம் வந்துட்டு இங்கே உருவாகிறது வந்துட்டு இன் அண்ட் யாங், அதாவது ஆணும் பெண்ணுமாக கலந்திருக்கும், கலர் கலராக இருக்கும்.
நர்மதா நதிக்கரையிலிருந்து எடுக்கப்பட்ட லிங்கங்கள் வந்து சிவனும் பார்வதியும் கலந்துருக்கிற மாதிரி இருக்கும். சிவா. ஸோ இப்படி ஒரு புனித நீரில் குளிச்சுட்டு ஓம்காரேஸ்வரியும் அக்கறையில் இருக்கிற மமலேஸ்வரியும் பார்த்துட்டு வர்றது பெரிய சந்தோஷம், பெரிய ஆசீர்வாதம். இங்கே மாயாக்கு கிடைச்ச பூஜா பலன், புண்ணியங்கள், தானங்கள், தர்மங்கள் உங்களுக்கும் உங்கள் பரம்பரைக்கே சேர மாயா பிரார்த்திக்கின்றேன். சிவசிவா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம்.
வீடியோ பார்த்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மாயாவுடைய அடுத்தடுத்து மாயாவுடைய பயணம் எங்கெங்கே போயிட்டுருக்காங்க, ஜோதிர்லிங்கமா இல்லை ஷிரடியா இல்லை வந்து வேறு வேறு இடத்துக்கு எங்கெங்கே போகிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட மாயா கூட அடுத்தடுத்து யாத்திரையில் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஆஃபீஸ் கான்டாக்ட் இருக்குது, தொடர்பு கொள்ளலாம். சிவா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம்.